மறுமையுடைய நாளிலே பயங்கரமான மூன்று இடங்கள் இருக்கின்றன. அந்த இடங்கள் எப்படியாப்பட்ட இடம் என்றால், யாரும் யாரையும் நினைத்து கூட பார்க்க மாட்டார்கள், யாரும் யாருக்கு உதவி கூட செய்ய மாட்டார்கள். அந்த பயங்கரமான இடங்களை நாங்களும் அடையத்தான் இருக்கிறோம். அந்த மூன்று பயங்கரமான இடங்கள் என்ன என்னவென்பதை பற்றி நாங்கள் தெளிவாக பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. இந்த உலக வாழ்க்கை ஒரு நாள் முடிவடையும், அதிலே எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகள் ஒரு நாள் மரணமடையும். அதற்கு பிறகு இந்த உலகமும் அழிக்கப்பட்டு மறுமையுடைய வாழ்க்கை ஆரம்பமாகும். அருமையானவர்களே, இந்த மறுமையுடைய நாள் இருக்கிறதே, மறுமையுடைய நாளிலே பலவிதமான சம்பவங்கள் நடக்க இருக்கின்றன. உலகத்திலே நாங்கள் செய்த செயல்பாடுகளுக்காக வேண்டி மறுமையுடைய நாளிலே விசாரணை செய்யப்படும். ஃபமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யரா, ஒரு அணுனுடைய அளவுக்கு நல்லது செய்தாலும் அதனுடைய பிரதிபலனை அங்கே அவர் கண்டு கொள்வார். வமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரன் யரா, ஒரு அணுனுடைய அளவுக்கு பாவம் செய்தாலும் அதனுடைய பிரதிபலிப்பை அங்கே கண்டு கொள்வார் என்று அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறார். ஆகவே மறுமையுடைய நாளிலே நாங்கள் செய்த எல்லா விடயங்களுக்கும் விசாரணைகள் இருக்கின்றன. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த கேள்வி கணக்கை லேசாக்குவானாக. அந்த கேள்வி கணக்கு லேசாக அமைவதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு தலைப்பிலே நான் பேசியிருக்கிறேன். அந்த பதிவுடைய லிங்கையும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன், செக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். அதிகமான பிரயோஜனங்களை அடைந்து கொள்ளுங்கள். அருமையானவர்களே, இந்த மறுமையுடைய நாள் மிக பயங்கரமான நாள். இந்த மறுமையுடைய நாளில் மூன்று இடங்கள் இருக்கின்றன. அந்த மூன்று இடங்களில் யாரும் யாருக்கு உதவியும் செய்ய மாட்டார்கள், நினைத்து கூட பார்க்க மாட்டார்கள். தன்னுடைய நிலை என்னவாகுமோ என்ற ஒரே சிந்தனை தான் ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளத்திலே இருக்கும். அந்த பயங்கரமான மூன்று நிலைகளை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே தெளிவாக கூறினார்கள். அபூதாவுதுடைய நாலாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது ரிவாயத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ரிவாயத் செய்கிறாங்க. ஒரு தடவை நான் நரகத்தை ஞாபகப்படுத்தினேன். அந்த நரகத்துடைய பயங்கரத்தை நினைத்து எனக்கு அழுகை வந்துவிட்டது. நான் அழுது கொண்டிருந்தேன். அந்த நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து மா யுப்கீகி, உன்னை அழ வைத்தது எது என்று என்னை பார்த்து கேட்டார்கள். அதற்கு நான் நரகத்தை நான் யோசித்து பார்த்தேன், அதனுடைய பயங்கரம் என்னை அழ வைத்து விட்டது யா ரசூலல்லாஹ் என்று நான் சொன்னேன். அதற்கு பிறகு நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, மறுமையுடைய நாளிலே உங்களுடைய உம்மத்தாரை நீங்கள் ஞாபகப்படுத்துவீர்களா என்று ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே நான் கேட்டேன். அதற்கு ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பதில் கூறினார்கள் தெரியுமா? அம்மா ஃபீ ஸலாசதி மவாத்தின ஃபலா யத்குரு அஹதுன் அஹதா.
மறுமையுடைய நாளிலே மூன்று இடங்களில் எந்த ஒருவரும் இன்னொருவரை ஞாபகப்படுத்தவே மாட்டார் என்று நபி அவர்கள் கூறினார்கள். அமல்கள் நிறுக்கப்படக்கூடிய இடத்தில் ஒருவர் இன்னொருவரை நினைத்து கூட பார்க்க முடியாது. ஒவ்வொருவரும் தன்னை நினைத்து தன்னுடைய நிலை என்னவாகுமோ என்று யோசித்துக் கொண்டிருப்பார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த தராசிலே நன்மையையும் தீமையையும் அல்லாஹ் நிற்பான். ஃபலா யுத்லமு மின்ஹு ஷைஆ. அந்த நேரத்திலே யாருக்கும் ஒரு அணுவளவு கூட அநியாயம் செய்யப்பட மாட்டாது என்று அல்லாஹ் குர்ஆனிலே சூரா அம்பியாவில் தெளிவாக குறிப்பிடுகிறான். அருமையானவர்களே, எல்லா மனிதர்களுடைய நல் அமல்கள் பாவங்கள் அந்த தராசிலே நிறுக்கப்படும். எந்த தட்டு அமல்களின் மூலமாக அப்படியே பணியை கனத்தால் தாழ்ந்து விடுகிறதோ அவர் வெற்றி பெற்றவர். அருமையானவர்களே, ஆகவே உலகத்திலே நாங்கள் வாழும் பொழுது நல் அமல்களை அதிகமாக செய்ய வேண்டும். ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏராளமான அமல்களை சொல்லி சொன்னார்கள். அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தை மீசான் தராசை கனத்தால் நிரப்பிவிடும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். புகாரி ஷரீஃபுடைய கடைசி ரிவாயத் ஏழாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஐந்தாவது ஹதீஸ். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கலிமதானி ஹபீபதானி இலர் ரஹ்மான், ரஹ்மானுக்கு அல்லாஹ்வுக்கு விருப்பமான இரண்டு வார்த்தைகள் இருக்கின்றன. ஹஃபீஃபதானி அலல் லிசான், அந்த இரண்டு வார்த்தைகள் நாவுக்கு மிகவும் லேசானது. சகீலதானி ஃபில் மீசான், மீசான் தராசை நன்மையால் கனமாக்கக்கூடியது என்றும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த இரண்டு வார்த்தை என்ன? சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம். இந்த வார்த்தையை நாங்கள் அதிகமாக சொல்வோம். மீசானுடைய தராசை இந்த வார்த்தை கனமாக ஆக்கிவிடும், பாரமாக ஆக்கிவிடும் அருமையானவர்களே. ஆகவே இதே போல அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தை மீசான் தராசை கனமாக ஆக்கிவிடும் என்றும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே ஹதீஸிலே சொல்லப்பட்ட விடயங்களை நாங்கள் தேடி தேடி செய்வோம். இரண்டாவது பயங்கரமான இடம் எது தெரியுமா? வஇந்த தத்தாயுர் சுஹஃப், பட்டோலை விரிக்கப்படும் பொழுது ஹத்தா யஅலம, ஒவ்வொரு மனிதனும் அறியும் வரை ஐன யகஉ கிதாபுஹு, அவனுடைய பட்டோலை எங்கே வைக்கப்படும்? ஃபி யமீனிஹி, அவனுடைய வலது கரத்திலே கொடுக்கப்படுமா? அம் ஃபி ஷிமாலிஹி, அல்லது இடது கையிலே கொடுக்கப்படுமா? அவு மி வராஇ தஹ்ரிஹி, அல்லது முதுகுக்கு பின்னால் கொடுக்கப்படுமா என்று ஒவ்வொரு மனிதனும் பயந்தவனாக அப்படியே டென்ஷன் ஆனவனாக அந்த இடத்திலே இருப்பான். அந்த சந்தர்ப்பத்தில் யாரும் யாருக்கும் உதவி செய்யவும் முடியாது, யாரும் யாரை நினைத்து கூட பார்க்க முடியாது. இந்த உலகத்திலே எவ்வளவு அன்பானவர்களாக இருந்தாலும் அந்த சந்தர்ப்பத்திலே இந்த விடயங்களுக்கு முன்னால் அந்த அன்பு என்பது சுக்கு நூறாகிவிடும். அருமையானவர்களே, தன்னுடைய மனைவியை கூட நினைத்து பார்க்க மாட்டான், தன்னுடைய குழந்தைகளையும் அவன் நினைத்து பார்க்க மாட்டான். தாய் தந்தை, சகோதர சகோதரிகள், உறவினர்கள் யாரையும் அவன் நினைத்து பார்க்காமல் என்னுடைய நிலை என்னவாகுமோ என்று தான் அவன் அந்த சந்தர்ப்பத்திலே யோசித்துக் கொண்டிருப்பான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இரண்டாவது பயங்கரமான தருணத்தையும் கூறினார்கள். மூன்றாவது கட்டம் வழிந்த சிராத், சிராத் பாலத்திலே கடக்கும் வரை அவன் தன்னை மட்டுமே யோசித்துக் கொண்டிருப்பான். நரகத்துக்கு மேலால் போடப்பட்டிருக்கக்கூடிய அந்த பயங்கரமான பாலம் அருமையானவர்களே, இந்த பாலத்தை அவன் கடக்கும் வரை இன்னொருவரை அவன் யோசிப்பதற்கு நேரம் கூட இருக்காது. தன்னையை மட்டுமே அவன் யோசித்துக் கொண்டிருப்பான், தன்னுடைய நிலை என்னவாகுமோ. ஏன் அதுதான் கடைசி கட்டம். அந்த சிராத் பாலத்தை கடந்தால் அவன் சுவர்க்கத்துக்கு நுழைந்து விடுவான். அந்த சிராத் பாலத்திலிருந்து தவறி கீழே விழுந்தால் பயங்கரமான நரகம். அருமையானவர்களே, நரகத்துக்கு மேலால் போடப்பட்டிருக்கக்கூடிய அந்த பயங்கரமான பாலம் தான் அந்த சிராத். இந்த சிராத் பாலத்தை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் சொன்னார்கள். எவ்வளவு பயங்கரமான பாலம் என்றால், சஹீஹ் முஸ்லிமுடைய நூத்தி எண்பத்தி மூன்றாவது ரிவாயத் வருது. அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அன்னல் ஜிஸ்ர், இந்த நரகத்துக்கு மேலால் போடப்பட்டிருக்கக்கூடிய அந்த பாலம் இருக்கிறதே, அரக்கு மின ஷஅர், முடியை விட மிகவும் மெல்லியதாக இருக்கும், வ அஹத்து மின ஸைஃப், வாளை விட மிக மிக கூர்மையானதாக இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எந்த அளவுக்கு பயங்கரமான பாலம் என்று யோசித்து பாருங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொன்னார்கள், ஒவ்வொரு மனிதர்களுடைய அமலுக்கேற்ப அந்த பாலத்தை அவர் மிக வேகமாக கடப்பார். ஆரம்பமாக அந்த பாலத்தை கடக்கக்கூடியவர்கள் மின்னல் வேகத்தை போல செல்வார்கள், அதற்கு பிறகு குதிரையுடைய வேகத்திலே செல்வார்கள். இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல கட்டங்களாக கூறினார்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு பதிவில் இந்த சிராத் பாலம் எப்படியாப்பட்ட பயங்கரமானது என்பதை தனியாக பேசுகிறேன். ஆக அருமையானவர்களே, இந்த பாலத்தை கடக்கும் பொழுதும் எந்த ஒரு மனிதரும் இன்னொருவரை நினைத்து கூட பார்க்க மாட்டார். ஆனால் இந்த எல்லா தருணங்களிலும் ஒரே ஒரு மனிதர் மட்டும் இந்த உம்மத்தை நினைத்து கொண்டே இருப்பார். அது வேறு யாரும் கிடையாது, நம்முடைய முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். அருமையானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொன்னார்கள். சஹீஹ் முஸ்லிமுடைய ரிவாயத், நீண்ட ஹதீஸ். அந்த ஹதீஸு ஷஃபாஆவுல சொன்னார்கள், வ நபியுக்கும் காயிமுன் அலா சிராத், உங்களுடைய நபி சிராத் பாலத்திலே நின்றவராக ரப்பி சல்லிம் சல்லிம், யா அல்லாஹ் என்னுடைய உம்மத்தை ஈடேற்றம் அடைய செய்வாயாக என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சிராத் பாலத்திலே நின்றவர்களாக தன்னுடைய உம்மத்துடைய ஈடேற்றத்திற்காக வேண்டி துஆ செய்து கொண்டிருப்பார்கள். வேறு யார் சகோதரர்களே நம்மை காப்பாற்றுவதற்கு இருக்கிறார்கள்? அல்லாஹ்விடத்திலே ஷஃபா செய்யக்கூடியவரும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். மறுமையுடைய நாளிலே எங்களை விட்டு கொடுக்காத மாமனிதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். அந்த நபியுடைய உம்மத்தாக அல்லாஹ் எம்மை ஆக்கியதற்கு நாங்கள் பெருமை கொள்ள வேண்டும் அருமையானவர்களே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். திர்மிதியுடைய இரண்டாயிரத்தி நானூத்தி முப்பத்தி மூன்றாவது ரிவாயத், அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, நான் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே, யா ரசூலல்லாஹ், மறுமையுடைய நாளில் எனக்காக வேண்டி நீங்கள் ஷஃபாத் செய்வீர்களா, பரிந்துரைப்பீர்களா என்று கேட்டேன். அதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அன ஃபாயிலுன் இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்காக வேண்டி நான் ஷஃபாத் செய்கிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். உடனே நான் ஃபைன அத்லுபுக் யா ரசூலல்லாஹ், அந்த மறுமையுடைய நாளிலே கோடான கோடி மக்கள் இருப்பார்கள், அந்த சந்தர்ப்பத்தில் உங்களை நான் எங்கே தேடுவேன் என்று சொன்ன நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவ்வலு மா தத்லுபுனி இந்த சிராத், என்னை சிராத் பாலம் இருக்கக்கூடிய இடத்திலே நீங்கள் தேடுங்கள், அங்கே தான் இருப்பேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். பிறகு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், அந்த இடத்திலும் தேடி உங்களை பெற்றுக்கொள்ளாவிட்டால் நான் உங்களை எங்கே தேடுவேன்? பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வ இந்தல் மீசான், மீசான் தராசு இருக்கக்கூடிய இடத்திலே என்னை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் என்றார்கள். பிறகு அந்த இடத்திலும் உங்களை நான் காண முடியாமல் போய்விட்டால் எங்கே உங்களை நான் தேடி பெற்றுக்கொள்வேன் யா ரசூலல்லாஹ் என்று கேட்ட நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வ இந்தல் ஹவுல், என்னுடைய ஹவுதுல் கௌசர் நீர் தடாகம் இருக்கக்கூடிய இடத்திலே என்னை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். இந்த மூன்று இடங்களில் நான் தப்பி போக மாட்டேன், இந்த மூன்று இடங்களில் நான் இருந்து கொண்டிருப்பேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மீசான், சிராத் பயங்கரமான இடங்கள் அருமையானவர்களே. இந்த இடங்களிலே தன்னுடைய உம்மத்துக்காக வேண்டிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காத்து கொண்டிருப்பார்கள், துஆ செய்து கொண்டிருப்பார்கள். ஹவுதுல் கௌசர் நபி அவர்களுக்காக வேண்டி அல்லாஹ் தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய பிரத்யேகமான ஒரு நீரூற்று, அங்கே வரக்கூடிய அனைவருக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய முபாரக்கான கையால் அந்த தண்ணீரை எடுத்து கொடுப்பார்கள். ஆகவே இந்த மூன்று இடங்களில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த ஹவுதுல் கௌசர் நீர் தடாகம் எப்படியாப்பட்ட தன்மைகளை கொண்டது என்பதை பற்றியும் இன்ஷா அல்லாஹ் இன்னொரு பதிவில் நான் தெளிவாக பேசுகிறேன். ஆகவே இந்த மறுமை நாளுடைய இந்த மூன்று இடங்கள் யாரும் யாரை பற்றியும் யோசிக்க மாட்டார்கள். தன்னுடைய நிலை என்னவாகுமோ என்ற அந்த டென்ஷனில் தான் ஒவ்வொரு மனிதனும் இருப்பார். ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பயங்கரமான நிலைகளை நமக்கு சாதகமாக ஆக்கி அந்த உயர்தரமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையக்கூடிய கூட்டத்திலே அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த மூன்று இடங்களில் முக்கியமாக இருப்பார்களோ அந்த இடத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்தருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.